ಕರ್ನಾಟಕ ಸ್ಟೇಟಿಂದ ನಾವೆಲ್ಲ ಬಂದಿದ್ದೀವಿ. ಹಾಗೂ ತಮಿಳ್ನಾಡು, ಕೇರಳ, ಆಂಧ್ರ ಎಲ್ಲ ಸ್ಟೇಟಿಂದ ಬಂದಿರುವ ನಮ್ಮೆಲ್ಲ ಅಣ್ಣ ತಮ್ಮಂದಿರು, ಅಕ್ಕ ತಂಗಿದಿರಿಗೂ ತುಂಬ ಧನ್ಯವಾದಗಳು. ಏನು ಮದ್ಯ ನಿಷೇಧ ಮಾಡಿರುವ ನಮ್ಮ ಈ ಸಮಾವೇಶಕ್ಕೆ ನಮ್ಮ ಡಾಕ್ಟರ್ ಜೂನಿಯರ್ ಅಂಬೇಡ್ಕರ್ ಆದಂಥ ಡಾಕ್ಟರ್ ತೋರ್ ತಿರುಮಾವಳವನವರು ಈ ಏನು ಒಂದು ದೊಡ್ಡ ರಾಷ್ಟ್ರೀಯ ಸಮಾವೇಶವನ್ನು, ಒಕ್ಕೂಟವನ್ನು ಇವನ್ನು ಪ್ರಾರಂಭ ಮಾಡಿದ್ದಾರೆ. ಇದೇನು ತಮಿಳ್ನಾಡಲ್ಲಿ ಮಾತ್ರ ಮಾಡಬೇಕಲ್ಲ, ಕರ್ನಾಟಕ, ತೆಲಂಗಾಣ, ಆಂಧ್ರ, ಇಡೀ ಇಂಡಿಯಾದಲ್ಲೇ ಮಾಡಬೇಕು. ಯಾಕಂದರೆ ತುಂಬ ಸಣ್ಣ ವಯಸ್ಸಿನ ಹುಡುಗರು ಎಲ್ಲ ಮದ್ಯಕ್ಕೆ ಅಡಿಕ್ಟಾಗಿ ತುಂಬ ಪ್ರಾಣ ಹಾನಿ ಮಾಡ್ಕೋತಾರೆ. ತುಂಬ ನಮ್ಮ ಹೆಣ್ಮಕ್ಳು ಬಾಳೆಲ್ಲ ಹಾಳಾಗ್ತಾಯಿದೆ. ಏನು ಅವ್ರ ಹೆಂಡ್ತಿ ಮಕ್ಕಳು ಎಲ್ಲ ಈ ಕುಡಿಯೋದ್ರಿಂದ, ದುಶ್ಚಟದಿಂದ ಕುಡಿದು ರೋಡಿಗೆ ಬಂದು ಎಲ್ಲ ಸಾಯ್ತಾರೆ, ಆಕ್ಸಿಡೆಂಟ್ ಆಗುತ್ತೆ. ಆದ್ದರಿಂದ ದಯವಿಟ್ಟು ಏನು ಇದು ಉನ್ನತವಾದ ಒಂದು ಡಿಸಿಷನನ್ನು ನಾವು ಇದು ಭಾಗವಹಿಸ್ತೀವಿ. ಇಲ್ಲಿ ಬಂದಿರುವ ನಮ್ಮೆಲ್ಲರಿಗೂ, ನಮ್ಮೆಲ್ಲರೂ ಧನ್ಯವಾದಗಳು. ಡಾಕ್ಟರ್ ಭೀಮರಾವ್ ಅಂಬೇಡ್ಕರ್ ಅವರೇನು ಸಂವಿಧಾನದಲ್ಲಿ ಬರೆದಿದ್ದಾರೆ ಕುಡಿತವನ್ನು ನಿಷೇಧಿಸಿದಂತ, ಅದನ್ನು ಪಾಲಿಸಿ ನಾವು ಈ ಒಂದು ಸಮಾವೇಶಕ್ಕೆ ಒಳ್ಳೆಯದಾಗಲಿ ಅಂತ ಬೇಡ್ಕೊಳ್ತಾ ಇದ್ದೀವಿ. ಜೈ ಭೀಮ್, ಜೈ ಭೀಮ್, ಜೈ ಭೀಮ್.
சிந்திய ரத்தம் வீண் போகாது, சிறுத்தைகள் கூட்டம் பின்வாங்காது. இந்த ஏறத்தாழ 3 மணி அளவில் லட்சக்கணக்கில் வந்திருக்க இந்த சிறுத்தைகளை விட இன்னும் தலைவரின் வருகை கண்டு பல லட்சமான சிறுத்தைகள் வர இருக்கிறார்கள். ஆக எங்கள் தலைவரின் வருகை கண்டு இந்த தமிழகமே நடுநடுங்க போகின்றது. எங்களின் தாய்மார்களின் கண்ணீரையும் கவலையும் ஒரே ஒருவர் தான் தீர்த்து வைக்க முடியும். அது எங்கள் எழுச்சி தமிழர் மட்டும்தான். அவரை விட ஒருவர் யாரும் கிடையாது. களத்தில் களமாடுவோம், கோட்டையில் ஒரு நாள் கொடியேற்றுவோம். ஆக எங்கள் தலைவரை முதல்வராக நாங்கள் அமரும் வைக்கும் வரை எங்களின் சிறுத்தைகள் கூட்டம் ஓயாது. அண்ணனின் ஒரு வார்த்தை மட்டும்தான் இங்கே வந்து சொல்லுவார், கண்ணுக்கு கெட்டிய தூரம் கடலென திரண்டிருக்கும் என் விடுதலை சிறுத்தைகள் என போதும், என் இளம் சிறுத்தைகள் எழுந்தும் கைத்தட்டுவார்கள். அந்த குரல் ஓயாது. ஆக சிறுத்தைகள் கூட்டம் எப்போதும் பின்வாங்காது. நீங்கள் படிப்படியாக குறைக்க வேண்டாம். என் தாய்மார்களின் கண்ணீரும் கவலையும் ஒவ்வொரு நாளும் எங்களுக்குத்தான் தெரியும். ஆக நீங்கள் முழுவதும் மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும். பிற மாநிலங்களெல்லாம் பார்க்கலாம், மதுவிலக்கு முழுமையாக அமல்படுத்தி இருக்கின்றது. அப்ப தமிழகம் மட்டும் என்ன வேற மாநில தலைகீழாக போய்விட்டதா? ஏன்னா எங்கள் தலைவர் எங்களை அப்படி பேச வைக்கவில்லை. காரணம், நாங்கள் கத்தி எடுக்கவில்லை, பேனை எடுத்து இருக்கிறோம். எங்களின் தலைவரின் ஆணைக்கிணங்க இன்று பார்த்தீங்கன்னா எல்லாரும் அமைதியாக வந்திருக்கிறோம். அவர் என்ன பேசுவார் என்று அமல்படுத்த முடியுமா முடியாதா? இல்லை என்றால் எங்கள் தலைவர் என்ன சொல்கிறாரோ அதற்கு படி நாங்கள் கட்டுப்படுவோம். அது முழுமையாக அமல்படுத்த வேண்டும் என்று மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
வாய்ப்புக்கு நன்றி அளித்த உங்களுக்கு நன்றி. என் பெயர் சதீஷ்குமார், LLB, BA LLB, வழக்கறிஞராக இருக்கிறேன்.
அக்டோபர் 2 வந்து உளுந்தூர்பேட்டையில் வந்து ஒரு நம்ம வந்து சாதாரண நியூஸாக நினைக்கக்கூடாது. இது வந்து பல கோடி மக்களுடைய நம்பிக்கையான ஒரு நாள் இது. அந்த நாள் வந்து மது வந்து ஒழிக்கணும். மது ஏன் ஒழிக்கிறேன்னா, இப்போ வந்து ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு 100 ரூபா கிடைச்சா அது வந்து ஒயின் ஷாப்புக்கு தான் போகுது. அது வந்து அவங்க 100 ரூபா வாங்குறாங்கன்னா எங்களுக்கு வந்து 10 ரூபா தான் தராங்க கவர்மெண்ட்டு. அப்போ அந்த வந்து மது தான் அவங்களுக்கு வியாபாரம். அப்போ வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 10 லட்சம் கொடுத்து இது பண்ணுறாங்க. அப்போ வந்து அந்த 10 லட்சத்துக்கு அந்த மது கடைக்கு போல வேறு ஏதாவது மக்களுக்கு திட்டத்தை கொண்டு வரலாம்ல. அதுமாரி பண்ணாமல் இப்போ வந்து மது கொடுத்து மக்களை பாதிக்கப்பட்டு அதில் வந்து நஷ்டத்தை கொடுத்து இது பண்ணிவிட்டு அப்போ வந்து மக்களுக்கு என்ன பண்ணுறாங்க, காசை கொடுத்து ஓட்டை வாங்கிறீங்க. அந்த ஓட்டு வாங்கும்போது மட்டும் கரெக்டாக வந்து பேசுகிறீங்க. அந்தமாரி இதாக போகும்போது அப்போ வந்து மக்களுக்கு தேவை என்ன, அதுதான் பேசணும். அப்போ வந்து மக்களுக்கு தேவை என்பது அடிப்படை வசதி தான் செஞ்சு கொடுக்கணும். தேவை.
என் உயிரினும் மேலான எனது உயிர் ஆருயிர் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிறுவனர் டாக்டர் தொல் திருமாவளவனின் எழுச்சி மாநாட்டிற்கு வருகை புரிந்திருக்கும் அனைத்து மகளிரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். அதன் பிறகு இந்த மது ஒழிப்பு மாநாடு என்பது அக்டோபர் 2 என்ற தீர்மானத்தை வைத்தவுடன் ஏகப்பட்ட சட்ட சிக்கலை சந்தித்திருக்கிறோம். அதையும் மீறி நாங்கள் மது ஒழிப்பு மாநாடு நடத்தியே தீர்வோம் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக அண்ணன் தொல் திருமாவளவன் எம்பி அழைக்கிறார் என்று அணிதிரண்டு வந்திருக்கிறோம் அனைத்து இளைஞர் சமுதாய மக்கள் அனைவரும்.
நான் வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை தாலுக்கா களமருதூர் கிராமத்திலிருந்து வந்திருக்கிறேன். தலைவர் எழுச்சி தமிழர் புரட்சியாளர் முனைவர் டாக்டர் அண்ணன் திருமாவளவன் அவர்களின் மகளிர் மது ஒழிப்பு மாநாட்டிற்காக கலந்து கொள்ள நாங்கள் எங்கள் பிள்ளைகள் அனைவரும் குடும்பத்தோடு இங்கு உளுந்தூர்பேட்டை மாநாட்டு திடலில் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறோம். மாநாட்டு வளாகம் மிக சிறப்பாக அமைத்திருக்கிறார்கள் மற்றும் அனைத்து பாதுகாப்புகளும் நன்றாக இருக்கிறது. களமருதூர் கிளையிலிருந்து வந்திருக்கோம்.